வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படை, அதை பற்றி நாம் விளக்கத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது முருகனுடைய திருக்கரங்கள். முருகப்பெருமானுடைய ஆறு திருமுகங்களும் இயற்றும் செயல்களை சொன்ன நக்கீரர் அவனுடைய பன்னிரண்டு திருக்கரங்களின் செயல்களை சொல்ல வருகிறார். அந்த திருமுகங்கள் எந்த எந்த செயல்களில் ஈடுபட்டிருக்கின்றனவோ அவற்றிற்கு ஏற்ற காரியங்களையே திருக்கரங்களும் செய்கின்றனவாம். ஒன்றனோடு ஒன்று பொருந்தாத செயல்களை செய்வது நமக்கு இயல்பு. இறைவனோ எல்லா உயிர்களுக்கும் வேண்டியவற்றை வேண்டியபடியே தடுமாற்றம் இல்லாமல் செய்கிறான். என்ன விந்தை! நமக்கு அவன் புரியும் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒன்றனோடு ஒன்று தொடர்பு இல்லாதவை போல தோன்றும். ஆனால் அவையாவும் ஒரு நியதிப்படியே நடைபெறும். அவனுடைய ஆணையின்படி ஒழுங்காக யாவும் நடைபெறும். இயற்கையிலே அமைந்திருக்கும் ஒழுங்கையும் நியதியையும் கவனித்தால் இந்த உண்மை நமக்கு விளங்கும். அவனுடைய தோள்கள் பெருமையுடையவை. முருகனுடைய தோள்கள் மிக்க சிறந்தவை, பெருமை உடையவை, அழகுடையவை, வீரமுடையவை. அவை நிமிர்ந்துள்ள தோள்கள். மார்பிலே மூன்று வரிகள் வளைந்து இரண்டு பக்கத்திலும் உள்ள தோள்களில் சென்று சேருவது உத்தம ஆடவர் இலக்கணம். வரையகல் மார்பிடை வரியும் மூன்றுள என்று ஜீவக சிந்தாமணி கூறுகிறது. முருகனிடம் அந்த இலக்கணம் நன்றாக நிறைந்திருக்கிறது. திருமார்பில் அழகிய முத்து மாலையை அணிந்திருக்கிறான் முருகன். இயல்பாகவே சிவந்த வரிகள் மூன்று மார்பிலே குறுக்கே உள்ளன. அவற்றை தாம் ஏற்றுக்கொண்டவை போல தோள்கள் இரு மருங்கும் விளங்குகின்றன. ஆகவே முருகன் மார்பு ஆரம் தாழ்ந்த மார்பு. அந்த மார்பு அழகிய மார்பு, பகட்டு மார்பு, பெருமையை உடைய மார்பு, செம்பொறியை உடைய மார்பு. ஆரம் தாழ்ந்த அம் பகட்டு மார்பின் செம்பொறி வாங்கிய என்று நக்கீரர் கூறுகிறார். அதாவது மாலை தாழ்ந்து விளங்கும் அழகிய பெருமையுடைய திருமார்பில் உள்ள சிவந்த ரேகைகளை வாங்கி கொண்ட என்று வாங்கி கொண்ட தோள் என்று கூற வருகிறார். ஆரம் என்றால் முத்து மாலை, பொறி என்றால் கீற்று, கோடு, வாங்கிய என்றால் ஏற்றுக்கொண்ட என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். திருமார்பில் உள்ள வரிகளை தோள்கள் வாங்கி கொண்டன என்று சொல்ல புகுந்தவர் அந்த மார்பையும் வர்ணித்தார். தோள்கள் எவ்வாறு உள்ளன? அவை வலிமையை உடையன. ஆடவர்கள் ஆண்மை உடையவர்கள். ஆண்மைக்கு இருப்பிடம் தோள்கள். முருகன் பேராண்மைக்காரன் அல்லவா? செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே என்பது திருப்புகழ். அந்த செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்காரனை பற்றித்தான் நக்கீரர் இப்போது சொல்கிறார். முருகன் திருமேனி சுடர் விடுவது. தேவர்கள் யாவருமே சுடர்விடும் திருமேனி உடையவர்கள். முருகனோ சதகோடி சூரியர்கள் உதயமானால் போன்ற ஒளி படைத்த திருமேனியை உடையவன். பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பே ஒரு மேனி கொண்டு கருணைக்கூர் முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு வந்த நிலையே முருகன். ஆதலால் அவன் உருவமும் அதில் உள்ள அங்கங்களும் ஜோதி படைத்தவை. தோள்களும் சுடர்விடும் இயல்புடையவை.
அந்த தோள்கள் புகழ் நிரம்பியவை. வீரத்தால் உண்டாவதை பிரதாபம் என்றும் ஈகையால் உண்டாவதை கீர்த்தி என்றும் சொல்வது மரபு. இரண்டையும் புகழ் என்று சொல்வார்கள். ஈகையால் வரும் புகழை வன்புகழ் என்பார்கள். வன்மையால் வந்த புகழ் என்று பொருள். முருகனுடைய திருத்தோள்கள் வீரமுடையவை என்றதனால் அவை பிரதாபமுடையவை என்பது சொல்லாமலேயே நமக்கு விளங்கும். ஈகையால் உண்டாகும் வன்புகழும் அவற்றிற்கு உண்டு என்று நக்கீரர் சொல்கிறார். வீரர்கள் தம் வலிமையால் பெற்றவற்றையே பிறருக்கு வழங்குவார்கள். தோளும் கையும் தொடர்புடையன. கையை தோள் என்று கூறுவதும் உண்டு. ஆதலின் வீரம் ஈகையும் வீரமும் ஒருங்கே உடையவை அவை. அதனால் பெரும் பிரதாபமும் கீர்த்தியும் அவற்றிற்கு இருக்கின்றன. வன் புகழ் நிறைந்தவை முருகன் திருத்தோள்கள். இத்தகைய தோள்கள் போர்க்களத்தில் செய்யும் செயல் வியத்தற்கு உரியவை. படைக்கலங்களை எறிந்து பகைவர் மார்பை பிளந்து அந்த ஆயுதங்களை வாங்கும் தோள்கள் அவை. செம்பொறி வாங்கிய மொயம்பின் சுடர் விடுபு வன் புகழ் நிறைந்து வசிந்து வாங்கு நிமிர்ந்தோள். மார்பில் செமையான வரிகளை வாங்கி கொண்டவை, வலியை உடையவை, ஒளி விடுபவை, வன்புகழ் நிறைந்தவை, படைக்கலன்களால் பகைவர் மார்பை பிளந்து அவற்றை வாங்குபவை, உயர்ந்தவை ஆகிய தோள்கள். பொறி என்றால் கோடு, மொயம்பு என்றால் வலிமை, விடுபு என்றால் விட்டு, வசிந்து என்றால் பிளந்து. வசிந்து வாங்கு நிமிர்ந்தோள் என்பதற்கு வேறு ஒரு வகையிலும் பொருள் கொள்ளலாம். வசி என்பது வசியத்துக்கும் ஆகும். பிறருடைய உள்ளத்தை கவர்ந்து வாங்கி நிமிர்கின்ற தோள் என்றும் கூறலாம். ஆடவர்களுடைய திருத்தோள்கள் வீரம் நிரம்பி மங்கையர் மனத்தை கவர்வதாக இருக்கிறது என்பார்கள். மங்கையர்கள் தம் மனத்தை வாங்கும் தடம் தோளான் என்பது நளவெண்பா. தம்முடைய வலியினாலே, வலி வலியினாலே என்றால் வலிமையினாலே பெரிய புகழ் நிறைய சுடரையுடைய படைக்கலன்களை எறிந்து பகைவர் மார்பை பிளந்து அவற்றை வாங்கு தோள் என்று உரை எழுதுபவர் நச்சினார்க்கினியர். சுடரை உடைய படைக்கலன்களை சுடர் என்றார். அஃது ஆகு பெயர் என்று விளக்கம் கூறுவர். வேறு ஒரு பழைய உரையாசிரியர் மார்பிலே சீதேவியை கை கொண்ட வலியினையுடைய ஒளிவிட்டு வ வளவிய புகழ் நிறைந்து வளர்ந்து நீண்டு நிமிர்ந்த தோள்கள் என்று எழுதுவார். பொறி என்பதற்கு சீதேவி என்றும் வசிந்து என்பதற்கு வளர்ந்து என்றும் பொருள் கொண்டார் அவர். முருகன் அசுரர்களோடு போர் செய்யும் காலத்தில் பன்னிரண்டு திருக்கரங்களிலும் படைக்கலம் ஏந்தி அவர்கள் மார்பை பிளப்பதனால் இச்செயலை எல்லா தோள்களுக்கும் பொதுவாகச் சொன்னார் என்று நச்சினார்க்கினியர் கூறுகிறார். நச்சினார்க்கினியரே வேறு ஒரு உரையையும் அடிக்கடி குறிக்கிறார். அது என்ன? இனி மொயம்பினை உடைத்தாய் ஒளிவிட்டு நிறைந்து வளைய வேண்டும், இடம் வளைந்து நிமிர வேண்டும், இடம் நிமிரும் தோள் என்றும் உரைப்பர் என்று அவர் பிறர் உரையாக ஒன்றை காட்டுவார். தோள்கள் கழுத்துக்கு அருகில் வளைந்தும் ஓரத்தில் நிமிர்ந்தும் விளங்குவதைக் கொண்டு இந்த உரை எழுந்ததென்று தோன்றுகிறது.
ஆரம் தாழ்ந்த அம் பகட்டு மார்பின் செம்பொறி வாங்கிய மொயம்பிற் சுடர் விடுபு வன் புகழ் நிறைந்து வசித்து வாங்கும் நிமிர்த்தோள் என்று உரைத்த சிறப்பினால் முருகன் தோள்கள் வீரம் செறிந்தன, வீரச் செயலை புரிவன, ஒளி படைத்தன, புகழ் நிரம்பின, உள்ளத்தை கவர்வன, குவிந்து நிமிர்ந்தன என்ற உண்மைகள் எல்லாம் புலனாகின்றன. அத்தகைய தோள்களுள் ஒவ்வொரு கையும் இன்ன இன்ன செயலை புரிகின்றன என்பதை நீ சொல்லப் போகிறார். தோளுக்கும் கைக்கும் உள்ள ஒற்றுமை நயம் கருதி தோள்களுள் ஒரு கை இவ்வாறு செய்யும் என்று முறையே சொல்லப் புகுகிறார். முன்னே சொன்ன ஆறு முகங்களும் முறையே தத்தமக்குரிய செயலை செய்வதனால் அச்செயல்களுக்கு இசைய வீரமும் பெருமையும் உடைய தோள்களில் ஒவ்வொரு கையும் இன்னென்ன செயலை புரிந்து அருளும் என்று முன்னே சொன்ன பகுதியோடு பொருளை தொடர்பு படுத்தி கொள்ள வேண்டும். ஆங்கம் மூவிரு முகனும் முறை நவின்று ஒழுகலின் ஆரம் தாழ்ந்த அம் பகட்டு மார்பின் செம் பொறி வாங்கிய மொயம்பின் சுடர் விடுபு வன் புகழ் நிறைந்து வசித்து வாங்கு நிமிர்த்தோள் என்று முகத்தையும் மார்பையும் தோள்களையும் தொடர்பு படுத்தி அப்பால் தனித்தனி கைகளில் செயலை விளக்குகிறார். இப்பொழுது தனித்தனி கைகளின் செயலை நாம் பார்க்க போகிறோம். காத்திருங்கள். நன்றி, வணக்கம். Uma balasubramanian.